வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி உத்தரவின்படி இன்று முப்பத்தி ஏழாவது சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் நகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையில் கலெக்டர் ரவுண்டானா பகுதியிலும், ஜெயங்கொண்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மதிவாணன் தலைமையில் களுவந்துண்டி புறவழி சாலை மேம்பாலம் அருகிலும் சிறப்பு வாகன தணிக்கை சோதனை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர, நான்கு சக்கர வாகனம் மற்றும் கனரக வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பொருட்களான air horn, L E D lights, bumper, sunfilm, number plate, கூடுதல் ஒலி எழுப்பக்கூடிய சைரன்கள் முதலியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் பதினைந்தாம் தேதிக்குள் வாகனங்களில் இருந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை அகற்றிவிடவும், இல்லையெனில் அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக அகற்றப்படும், மேலும் அபராதம் விதிக்கப்படும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.